வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I பூமிபுத்ரா tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. மூணு ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Mahindra five seven five D I பூமிபுத்ரா டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியை பண்ணி கொடுத்துட்றாங்க. முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்கிறவனு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra five seven five D I tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மூலப்பாதை அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி இன்ஜின் ஆயிலு, கீர் ஆயிலு, கிரா எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் இருக்கிறவனு நல்லா லைஃப் கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு எல்லாமே சர்வீஸ் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் இருக்கிறவனு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். ரேடியேட்டர், பேட்டரி எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.